தற்போதுனா tamil சினிமாவில் நடிகையாக குப்பை கொட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, நிறைய பேர் வந்துட்டு tamil சினிமாவை நோக்கி படையெடுத்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. கேரளாவில இருந்து வாரத்துக்கு 2 ஹீரோயின்ஸ் வந்துட்டு இறக்குமதி பண்ணப்பட்டே வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, tamil சினிமாவை விட தற்போது சின்ன திரையில் ஒளிபரப்பாகி கொண்டு வந்திருக்கும் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளினிகளுக்கு தான் வந்துட்டு ரசிகர்கள் வட்டாரம் அதிகரித்து கொண்டே போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்களும் தற்போது நடிக்க வந்துட்டு இருக்காங்க. இதனால நடிகைகள் ரொம்பவே வந்துட்டு வெக்ஸாகி உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் உண்மையான விஷயம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தொகுப்பாளினிகள் எல்லாமே நடிக்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னல, அதுல முதல்ல வந்துட்டு dd, இப்போ தியாவும் வந்துட்டு நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. நம்மளுடைய தமிழ்ல சூப்பர் சேலஞ்ச் மற்றும் நட்சத்திர கபடியை தொகுத்து வழங்கி கொண்டு வந்துட்டு இருக்கவங்க தான் தியா. இவங்க தொகுத்து வழங்குற ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே ரொம்ப கியூட்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, இவங்களுடைய வாய்ஸ் வந்துட்டு அவங்கள தனியாவே தெரியுங்க. தற்போது இவங்க மலையாளத்துல வந்துட்டு சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. திருமணமாகி இவங்க சிங்கப்பூர்லயே செட்டில் ஆயிட்டாலும் வாரம் வாரம் வந்து இவங்க நடத்தி வரும் நிகழ்ச்சியை வந்துட்டு தொகுத்து வழங்கி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. மலையாள சேனல்ல you and me என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. tamil திரை நட்சத்திரங்களை மலையாளத்தில் பேட்டி எடுத்து ஒளிபரப்பும் நிகழ்ச்சி அது. மலையாள சேனல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதனோட படப்பிடிப்பு சென்னையிலேயே வந்து நடந்து வந்துட்டு இருக்கிறதுனால இவங்க ஒரே நாள்ல வந்து தொகுத்து வழங்கி கொடுத்துட்டு போறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நாடகத்தில் நடிக்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதான். ஆனா சினிமாவில் நடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆவலாகத்தான் இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்களுக்கு திருமணமாகி கொஞ்ச நாள் தான் ஆயிட்டு இருக்கு. அதுக்குள்ளவே வந்துட்டு இவங்க நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறதுக்காக சிங்கப்பூர்ல இருந்து வாரம் ஒரு முறை வந்து போயிட்டு இருக்காங்க. தற்போது சினிமாவில வேற நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சினிமாவில நடிக்க ஆரம்பிச்சிட்டா இவங்க பர்மனண்டா இங்கவே தங்க வேண்டியிருக்கும் அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு தெரியாது போல் இருக்கு. எதுக்காகங்க கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே வந்துட்டு இப்படி கணவனை பிரிந்து வாழ்ற விபரீத முடிவு எடுக்கணும் அப்படின்னு தற்போது இவங்களுக்கு எல்லாருமே அட்வைஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.